காமராஜரை பற்றி பேச கொண்டாட பாஜகவுக்கு மட்டுமே உரிமை உள்ளதாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். காமராஜரின் 122வது பிறந்த நாளையொட்டி சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள இசைக்கல்லூரி வளாகத்தில் காமராஜர் வாழ்க்கை வரலாறு குறித்த திரைப்படம் திரையிடப்பட்டது. தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் அமைச்சர் ஹெச்.விஹண்டே உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய ஹெச்.வி ஹண்டே, காமராஜரை கலந்தாலோசிக்காமல் எமர்ஜென்சியை இந்திரா காந்தி கொண்டு வந்ததாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், காமராஜரை பற்றி பேச காங்கிரசுக்கும் ஸ்டாலினுக்கும் உரிமையே இல்லை என்றார்.
பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசுவதற்கு ஒரு கட்சிக்கு உரிமை இருக்கிறது என்றால், பெருந்தலைவர் காமராஜரை பற்றி கொண்டாடுவதற்கு ஒரு கட்சிக்கு உரிமை இருக்கிறது என்றால், அந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி தானே தவிர வேறு கட்சி இல்லை. காங்கிரஸ்காரர்கள் கொண்டாடவே முடியாது. காங்கிரஸ் கட்சிக்கு காமராஜரை பற்றி பேசுவதற்கு உரிமையே இல்லை. இன்று ஸ்டாலின் அவர்கள் காமராஜரை பற்றி பேசுவதற்கெல்லாம் அவருக்கு உரிமை இல்லை. ஏனென்றால் ஒரு மாணவர் ஒருவரை நிறுத்தி பெருந்தலைவரை தோற்கடித்து அவரை தலைகுனிய வைத்தவர்கள் இவர்கள். ஆனால் இவர்கள் இன்று காமராஜரை பற்றி பேசுகிறார்கள். நாங்கள் கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறோம். காங்கிரசிற்கு கொஞ்சம் கூட வெட்கமே இல்லை.
இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை பிரதமர் ஆக்கியது பெருந்தலைவர் காமராஜர். இல்லை என்றால் மொரார்ஜி வந்திருப்பார். அப்பொழுது நான் எம்எல்ஏவாக இருக்கின்றேன். இரண்டாவது முறை சட்டமன்றத்தில் இருக்கின்றேன். எமர்ஜென்சி கொண்டு வந்தார் இந்த இந்திரா காந்தி அம்மையார். கொண்டு வரும்போது பெருந்தலைவர் காமராஜரை யாரும் கன்சல்ட்டெல்லாம் பண்ணல, அவங்க ஒருத்தரும் பண்ணலை. இந்த எமர்ஜென்சி கொண்டு வந்தவர்களுக்கு, அவரை தோற்கடிக்க வேண்டும் என்று விரும்பியவர்களுக்கு எல்லாருக்கும் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேரை உச்சரிப்பதற்கு கூட அவங்களுக்கு யோகிதை இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.